அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துளாராசியில பிறந்த நண்பர்களே, கர்மாவும் கடவுளும் மாறப்போகின்ற நேரம், கண் இமைக்கும் நேரத்துல கன பொழுதுல கிடைக்க போகின்ற ஒரு மாபெரும் வரம்ங்க. காரணம், இந்த சிம்ம ராசியில ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை நடக்க போகுது. இன்றைய பதிவு துளாராசியில பிறந்தவங்களுக்கு சூப்பரான பதிவாக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதிவாக இருக்கும். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே துளாராசியில பிறந்த நண்பர்களுக்காக ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனல்ல பதிவு செஞ்சாச்சு. பதிவுனை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். துளாராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு கை நிறைய பணம் வந்தாலும் சரிங்க, அதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனம் என்பது உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பணத்தினை விட உறவுகளையும் நட்பினையும் அதிகமாக சேர்த்து வைத்து கொள்ளக்கூடியவங்க நீங்க. அப்படி இருந்தும் உங்க வாழ்க்கையிலும் அதே உறவாலும் பணத்தாலும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப அந்த ரெண்டு பிரச்சனையுமே மாறப்போகுது, தீரப்போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பித்தாங்க ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகி இருக்கு. கடகராசியில செவ்வாய் பகவான் நீச நிலையில இது நாள் வரை இருந்து வந்தாருங்க. உங்க துலா ராசிக்கு ரெண்டாம் வீடான விருச்சகத்துக்கும் ஏழாம் வீடான மேஷ ராசிக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறது குடும்பத்துக்காகத்தாங்க, கஷ்டப்படுவதும் குடும்பத்துக்காகத்தான், கஷ்டப்படுத்துவதும் அதே குடும்பம் தாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் வீடு. ஏழாம் வீடுங்கிறது வாழ்க்கை துணையை, நண்பர்களை குறிப்பது. ரெண்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கடக ராசியில நீசத்துல இருந்தாரு. துணை இருந்தும் வினை தீரவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு உருவாகி இருந்தது. ஏன்னா நீசத்துல இந்த செவ்வாய் நீ இருந்தாரு. ஜூன் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த நிலைப்பாடு மாறுதுங்க. செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு இடம் மாறுகிறார். அப்ப இனி குடும்ப ரீதியாக, வாழ்க்கை துணை ரீதியாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிடும். இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே கேது பகவான் இருக்காரு. அப்ப சிம்ம ராசி செவ்வாய் மற்றும் கேது இந்த இரு கிரகங்களினுடைய இணைவானது நடக்க போகுதுங்க. உங்க துளாராசிக்கு அது பதினொன்றாம் வீடு, லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய இடம். அப்ப குடும்பத்தால லாபம், வாழ்க்கை துணையால லாபம் நிச்சயமா உண்டு. முதல்ல திருமணத்துல தடை இருந்ததுன்னா அது விலகி திருமணம் நடக்குங்க. valkai thunai கிடைக்கும். valkai thunai வழியில இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை, தொழில் நல்லபடியாக அமைந்து அவங்க மூலமாக உங்களுடைய பொருளாதார பிரச்சனைங்கிறது பெருமளவு சரி செய்யப்படுங்க. குடும்ப சொத்து கைக்கு வந்து சேரும். valkai thunai வழியிலையும் சொத்துக்கள் கிடைப்பதற்கும் சான்சஸ் இருக்குங்க. நிலம் சம்பந்தமான விஷயத்துல லாபம் உண்டு. சகோதர சகோதரிகள் விஷயத்துல லாபம் உண்டு. அவங்க வீட்டு வழியிலையும் சில நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்குங்க. மேலும் இந்த கேது செவ்வாய் சேர்க்கை சிம்ம ராசியில நடப்பதால மருத்துவ தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபம், அரசியல் பதவிகள், வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்துல தானாக பொறுப்பு, அதுவும் எதிர்பார்க்காத அளவு உச்ச அளவு பதவி பொறுப்பு இதெல்லாம் கிடைக்குங்க. அப்ப உச்ச பதவியும் பெருமளவு பணமும் அதிர்ஷ்ட லாபமும் கண்டிப்பாக உண்டு. இதுல கேது செவ்வாய் இணைவதால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வெளிநாடு லாபம் கிடைக்குங்க. மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு கௌரவம், பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கும். பாராட்டுகள் குவியும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் கவர்மெண்ட் வழியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகுங்க. அது கிடைக்க வேண்டிய பணம் அல்லது ஒரு லோன் உதவி, விவசாயம் சம்மந்தப்பட்ட லோன் உதவியாக இருந்தால் கூட அது கிடைக்குங்க. ரெண்டாவதா இந்த கல்வித்தொகை அப்படின்றதும் கிடைக்குங்க. அதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, இந்த பதினொன்றாம் வீட்டில் சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இணைவதால் கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகளில் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த கேஸு முடிந்து உங்களுக்கு சாதகமாக முடிவு கிடைக்குங்க. லா அண்டர் ஆர்டரில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது முடியுங்க. முதல் thirumanam சரியான வழியில் அமையலை அப்படின்றவங்களுக்கு அது முடிந்து ரெண்டாவது திருமண வாழ்க்கை கிடைப்பதற்கும் சான்சஸ் இருக்குது. பதினொன்றாம் வீட்டில் கேது செவ்வாய் இணைவதால் நீங்கள் செய்ய வேண்டிய valipadu அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பசாமி valipadu, ஐயனார் போன்ற சிறு தெய்வ valipadu செய்கிறது நல்லதுங்க. அந்த தெய்வங்களுக்கு உயிருடன் ஆடு, சேவல் இவற்றை நேர்த்தி கடனாக செலுத்துவது நல்லது. அதன் மூலமாக பெருமளவு பண சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுங்க. அதுபோல் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதிகளில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்க. மிகப்பெரிய அளவு மாற்றத்தினை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண்பீங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்றும் நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.